உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் 126வது மலர் கண்காட்சியை காண 5வது நாளாக ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இதுபற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, சுற்றுலா பயணிகளிடத்தில் எந்த அளவுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படுகிறது, முழு விவரம்.
கோடை சீசனை முன்னிட்டு உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக அரசு தாவரவியல் பூங்காவில் கடந்த மே 10ஆம் தேதி 126வது மலர் கண்காட்சி தொடங்கியது. தொடங்கிய நாள் முதலே தினந்தோறும் 15,000 முதல் 20,000 சுற்றுலா பயணிகள் இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். இதுவரை 5 நாட்களில் 80,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்த நிலையில் 5வது நாளாக இன்றைய தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த பூங்காவில் வந்து மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். அவர்கள் இங்கே மலர் மாடங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல பல வண்ண மலர்களை கண்டு ரசிப்பது மட்டுமின்றி இந்த ஆண்டு மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக 1,20,000 மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிற டிஸ்னி வேர்ல்டு, அதே போல 80,000 மலர்களை கொண்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய உதகை மலரயில் போன்றவற்றையும் பார்த்து ரசிப்பதுடன் புகைப்படம் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ச்சியோடு செல்கின்றனர். அவர்களின் வருகைக்கேற்ப உதகையில குழு குழு காலநிலை என்பது நிலவுவதால் மலர் கண்காட்சி அதிக ஆர்வத்துடன் பார்த்து ரசித்து வருகின்றனர். மேலும் அவர்கள் சுற்றுலா பயணிகள் அதாவது பொழுது கழிப்பதற்காக கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மலர் கண்காட்சி வரும் 20ஆம் தேதி நிறைவடைகிறது. எனவே இனி வரும் நாட்களில் கூடுதல் சுற்றுலா பயணிகள் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.